சயாம் பர்மா ரயில் பாதை. இந்த ரயில் பாதையை தான் மரண ரயில் பாதை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதனால் இந்த ரயில் பாதையை அப்படி சொல்கிறாங்க, இதனுடைய பின்னணி கதை தான் என்ன அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். தாய்லாந்தில் உள்ள சயாம் பகுதியிலிருந்து பர்மா நாடுகளுக்கு இடையிலான ரயில் பாதை கட்டுமானத்தில் ஒன்று புள்ளி ஐந்து லட்ச அப்பாவி அயலக தமிழர்கள் மாண்டு போன கண்ணீர் காவியம்தான் இந்த கதை. டிசம்பர் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று அன்று அமெரிக்காவின் பெர்ல் துறைமுகத்தின் மீது ஜப்பானின் இம்பீரியல் வான்படை குண்டுகளை வீசிய போது இரண்டாம் உலகப் போர் மேலும் தீவிரமடைந்தது. பிரிட்டனின் காலனி நாடுகளை அடுத்தடுத்து கைப்பற்றிய ஜப்பான் இராணுவத்தின் பிடியில் தென்கிழக்காசிய தீபகற்பமும் முழுமையாக வீழ்ந்தது. அங்கிருந்து தெற்காசியாவில் தன் ஆதிக்கத்தை விரிவாக்கம் செய்ய முடிவெடுத்த ஜப்பான் சிங்கப்பூரிலிருந்து மலேசியா வரையில் உள்ள தொடர்வண்டி பாதையை தாய்லாந்து பர்மா வழியாக நீட்டித்து இந்தியாவிற்குள் நுழைய வகுத்த திட்டம்தான் சயாம் பர்மா ரயில் பாதை. அது கற்பனைக்கும் எட்டாத கோணத்தில் வடிவமைக்கப்பட்ட அரிதான ரயில் பாதை. தாய்லாந்துக்கும் பர்மாவுக்கும் இடையில் பெருமலைகள், பள்ளத்தாக்குகள், காடுகள் மற்றும் ஆறுகள் வழியாக சென்றிடும் வகையில் அந்த ரயில் பாதையின் வரைபடம் அமைக்கப்பட்டிருந்தது. அதன்படி தாய்லாந்தின் பான்பாங் மற்றும் பர்மாவின் தாய்பியூசியாட் ஆகிய இரு நாடுகளின் முனைகளிலிருந்தும் இருபத்தி ரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு அன்று ஒரே நேரத்தில் ரயில் பாதை பணிகள் தொடங்கப்பட்டன. ஏறத்தாழ பன்னெண்டாயிரம் ஜப்பானிய பொறியாளர்களின் வழிகாட்டுதலில் போர் கைதிகளாக ஜப்பானால் பிடிக்கப்பட்ட பிரிட்டன், ஆஸ்திரேலியா, அமெரிக்கா மற்றும் நெதர்லாந்தை சேர்ந்த அறுபதாயிரம் வீரர்கள் இப்பெரும் பணியில் பிழிந்தெடுக்கப்பட்டனர். கொடிய காட்டுப்பகுதியில் நடந்த அப்பணியில் ஈடுபட்ட போர்க்கைதிகளில் பலர் காலரா, மலேரியா உள்ளிட்ட நோய்களாலும் விலங்குகளின் தாக்குதல்களாலும் உயிரிழந்தனர். மேலும் பெரும் மனித உழைப்பு தேவைப்பட்ட நிலையில் ஜப்பான் இராணுவத்தின் கண்களில் தென்பட்டவர்கள்தான் மலேசியாவின் ரப்பர் தோட்டங்கள் மற்றும் பர்மாவின் நெல் வயல்களில் உழைத்த லட்சக்கணக்கான தமிழர்கள். இவர்களை பணிமுனைகளுக்கு கொண்டு செல்ல ஜப்பான் இராணுவம் கையாண்ட வழிமுறைகள் கொடுமைகளின் கொடுமுடியாகும். சிலரை ஆசை வார்த்தைகள் கூறியும் பலரை துப்பாக்கி முனையில் மிரட்டியும் தாய்லாந்துக்கு கடத்தி சென்றனர். மேலும் கோலாலம்பூரில் இலவசமாக படம் காட்டுவதாக அறிவித்த ஜப்பான் அரசின் வார்த்தைகளை நம்பி திரையரங்குகளில் படம் காண குவிந்த நூற்றுக்கணக்கான தமிழர்களை ஆயுததாரிகளால் வளைத்து வண்டியிலே ஏற்றினார்கள். அது மட்டுமல்லாமல் தோட்டப்புற வீட்டு திண்ணைகளில் தூங்கிய தமிழர்களை கட்டிலோடு தூக்கி கொண்டு சென்ற சம்பவங்களும் நிகழ்ந்துள்ளது. தமிழர்களோடு நூற்றுக்கணக்கான சீனர்கள் மற்றும் இந்தோனேஷியாவின் ஜாவிகளையும் தாய்லாந்து டு பர்மா காட்டு பகுதிகளுக்கு ஜப்பான் இராணுவம் கொண்டு சென்றது.
சேறும் சகதியும் நிறைந்த மலைக்காடுகளில் நடந்தே பெருந்தூரங்களை கடந்த தமிழர்கள் கல் உடைத்தல், பாலம் கட்டுதல், மலைகளை தகர்த்து வழி ஏற்படுத்துதல் ஆகிய பணிகளில் இரவும் பகலும் தொடர்ச்சியாக பாடுபட்டனர். விதியின் பிடியில் சிக்கிய தமிழர்களை காவு கொள்வதற்காக அப்பெருங்காட்டில் பல வாய்கள் காத்திருந்தன. நதிகளின் நடுவில் பாலம் அமைத்த தமிழர்களில் பலர் திடீரென்று பாய்ந்த காற்றாட்டு வெள்ளங்களில் அடித்து செல்லப்பட்டனர். மேலும் பாம்புகள் தீண்டியும் புலி யானைகளால் தாக்கப்பட்டும் இறந்தவர்களின் எண்ணிக்கைக்கு அளவே இல்லை. இது மட்டுமல்லாமல் மனித நெரிசலால் சுகாதாரம் இழந்த அக்காட்டில் பரவிய காலரா மற்றும் அம்மை நோய்களால் நூற்றுக்கணக்கான தமிழர்கள் பூச்சிகளைப் போல நாள்தோறும் செத்து மடிந்தனர். தொடர்ந்து பெய்த மழை, பகலில் சுட்டெரித்த வெயில் என்று அந்த பாலைவனத்தில் உயிர்கள் தொடர்ந்து பறிபோய் கொண்டே இருந்தன. போர்க்கைதிகள் இறந்துவிட்டால் அவர்களை தனித்தனியே புதைத்து ஒரு சிலுவை அடையாளம் நாட்டப்பட்டது. இறந்த போர்க்கைதிகளின் பெயர் எழுதப்பட்ட காகித துண்டை தனித்தனி கண்ணாடி புட்டிகளில் அடைத்து கல்லறைகளின் கீழ் புதைத்து வந்தது ஜப்பான் இராணுவம். ஆனால் நாள்தோறும் நோய்களில் மடிந்த தமிழர்களை ரயில் பாதையோரத்தில் பெருங்குழிகள் தோண்டி நூற்றுக்கணக்கில் சவங்கள் ஒன்றாக போட்டு ஜப்பான் இராணுவம் புதைத்து மூடியது. ஒவ்வொரு குழியிலும் ஏறத்தாழ ஐநூறுக்கும் குறையாத தமிழர்களின் உடல்கள் வீசப்பட்டு அவற்றில் டீசல் எண்ணெய் ஊற்றி தீயும் வைக்கப்பட்டது. நெஞ்சத்தை நடுங்குற வைத்த இச்செயல்களின் கொடுமையான ஒரு அங்கமாக நோயால் பாதிக்கப்பட்டு இழுத்து கொண்டிருந்தவர்களும் உயிருடன் எரியும் தீயில் வீசப்பட்டனர். தங்கள் கண்ணெதிரே இறந்த உறவுகளை எண்ணி அழுபவர்களின் ஓலங்களால் ஒவ்வொரு நாளின் இரவும் அப்பெருங்காடு அதிர்ந்து நின்றது. இக்கொடுமைகளில் இருந்து தப்பிக்க நினைத்தவர்களுக்கு கிடைத்த தண்டனைகள் உலகம் அதுவரை நினைத்தும் பார்த்திராத காட்சிகளாகும். தப்பி ஓடி மீண்டும் ஜப்பான் இராணுவத்திடம் பிடிபட்டவர்களின் தலைகள் அனைவரின் முன்வைத்து பொதுவெளியில் வெட்டி எறியப்பட்டன. இதனால் தப்பிக்கும் எண்ணம் என்பது எவருடைய இதயத்திலும் கற்பனையாக கூட ஊன்றெடுக்கவில்லை. மறுபுறத்தில் அமெரிக்கா மற்றும் பிரிட்டனின் போர் விமானங்களில் இருந்து ரயில் பாதைகள் மற்றும் பாலங்கள் மீது தொடர்ச்சியாக குண்டுகள் வீசப்பட்டன. இக்குண்டு வீச்சில் இறந்த தொழிலாளர்களின் எண்ணிக்கை கணிசமானது. ஆனால் குண்டு வீசி தகர்க்கப்பட்ட அடுத்த சில நிமிடங்களில் அப்பாதையை மீண்டும் கட்டுமானம் செய்ய தொழிலாளர்களை ஜப்பான் இராணுவம் பணித்தது. மலைகளை தகர்த்தெறிந்து பள்ளத்தாக்குகளில் பெரும் பாலங்களை நிமிர்த்தெழுப்பி சொந்த உறவுகளின் உயிர்களுடன் கற்குவியல்களையும் சேர்த்து கட்டிய அந்த ரயில் பாதையின் ஒவ்வொரு தண்டவாள கட்டையின் கீழும் ஒரு தமிழனின் உடல் புதைக்கப்பட்டிருக்கிறது என நேச நாட்டு போர்க்கைதிகள் பிற்காலத்தில் எழுதிய போர்க்கால இராணுவ குறிப்புகள் தெரிவிக்கின்றன. ஏறத்தாழ ஐந்தாண்டுகளில் கட்டுமானம் செய்யப்பட வேண்டிய நானூற்றி பதினைந்து கிலோமீட்டர் நீளத்திலான அந்த ரயில் பாதை பணியை லட்சக்கணக்கான தமிழர்களும் ஆயிரக்கணக்கான போர் கைதிகளும் இணைந்து தம் இன்னுயிரை காணிக்கையாக்கி பதினைந்தே மாதங்களில் கட்டி முடித்தனர். அந்நிகழ்வை பெரும் விழாவாக கொண்டாடியது ஜப்பான் இராணுவம். சிங்கப்பூரிலிருந்து பர்மா வரை முதல் ரயிலை இயக்கியது ஜப்பான் இராணுவம்.
இரக்கத்தை தொலைத்த ஜப்பான் இராணுவத்தின் இதயத்தின் ஓரத்திலும் ஓர் ஈரக்கசிவு இருந்துள்ளது. ரயில் பாதையில் உயிரிழந்தவர்களின் நினைவாக குவாய் நதிக்கரையில் காஞ்சனபுரி என்னும் இடத்தில் ஒரு நினைவு சின்னத்தை எழுப்பியது ஜப்பான் இராணுவம். அதில் தமிழ் கல்வெட்டு ஒன்றும் பொறித்து வைக்கப்பட்டது. ரயில் பாதை பணியில் ஈடுபட்ட போர் கைதிகளுக்கு தாய்லாந்து பணத்தை ஊதியமாக வழங்கிய ஜப்பான் இராணுவம் அவர்களை பணியிலிருந்து விடுவித்து பாங்காக் முகாமுக்கு அனுப்பியது. ஆனால் ரயில் பாதை பராமரிப்பு என்ற காரணத்தை சொல்லி தமிழர்களை விடுதலை செய்ய இராணுவம் மறுத்துவிட்டது. அதன் பிறகு பல மாதங்களுக்கு பின்னர் விடுதலை செய்யப்பட்ட தமிழர்களின் கையில் கூலியாக வாழைத்தார் படம் அச்சிடப்பட்ட ஆயிரக்கணக்கான ஜப்பானிய ரூபாய் தாள்களை இராணுவம் கொட்டி கொடுத்தது. உயிரை சுமந்தபடி தங்களின் குடும்பங்களை தேடி கால்நடையாகவே அத்தமிழர்கள் பாங்காக் வந்தடைந்தனர். அங்கிருந்து ரயிலில் கோலாலம்பூரில் வந்திறங்கினார்கள். கோலாலம்பூர் வந்திறங்கிய தமிழர்களின் செவிகளில் வந்து விழுந்த முதல் செய்தி ஜப்பான் இராணுவம் மூட்டை கட்டி தந்த ரூபாய் தாள்கள் ஏற்கனவே செல்லாதவைகளாக அறிவிக்கப்பட்டுவிட்டன என்பதுதான். நிலை குலைந்து தம் தோட்டங்களுக்கு சென்றபோது அவர்களின் குடும்பங்கள் போர்க்காலத்தில் காணாமல் போயிருந்தனர். மலையை கூட உளிகளால் செதுக்கி எறிந்த அத்தமிழர்களிடம் எஞ்சியிருந்த ஒற்றை நம்பிக்கையும் அம்மலையைப் போலவே துகள்களாக சிதறி பறந்தன. அந்த ஏமாற்றத்தை தாங்க இயலாதவர்களில் சிலர் தற்கொலை செய்து கொண்டனர். சிலர் புத்தி பேதலித்து திரியலாயினர். ஹீரோஷிமா மீது அமெரிக்கா அணுகுண்டு வீசிய நொடியில்தான் ரயில் பாதையின் பெருங்கொடுமைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி விழுந்தது. ரயில் பாதையின் துயரங்களை அறிந்த வெளி உலகம் அதிர்ச்சியில் உறைந்து நின்றது. தாய்லாந்து முதல் பர்மா வரை விரிந்திருந்த அக்கொடிய கனவுக்கு சயாம் பர்மா மரண ரயில் பாதை என்று பெயரும் சூட்டினார்கள். பிரிட்டன், நெதர்லாந்து, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகள் சிலுவை அடையாளத்துடன் கண்ணாடி புட்டியில் அடையாள சீட்டுடன் புதைக்கப்பட்டிருந்த தங்கள் நாட்டு வீரர்களின் உடல்களை தோண்டி எடுத்தன. அவர்களுக்கு அரச மரியாதையுடன் தத்தம் நாடுகளில் அடக்கம் செய்து நினைவு சின்னங்களையும் எழுப்பினார்கள். போர்க்கைதிகளின் குடும்பங்களுக்கு நிதியுதவி வழங்கப்பட்டது. மேலும் அவர்களின் கதைகள் திரைப்படங்களாக எடுக்கப்பட்டு அது ஆஸ்கர் விருதுகளையும் அள்ளின. ஆண்டுதோறும் ஏப்ரல் இருபத்தைந்தாம் நாள் மரண ரயில் பாதை தியாகிகளின் நினைவு நாளாக உலகம் முழுவதும் இன்று வரை அனுசரிக்கப்பட்டு வருகிறது. முப்பதாயிரம் போர்க்கைதிகளை நினைவு கூர்ந்திடும் இவ்வுலகில் எதற்காக இறக்கிறோம் என்றே காரணம் கூட தெரியாமல் வெறும் மண்ணில் கலந்த ஏறத்தாழ ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் தமிழர்களின் தியாகம் இன்றளவும் பேசப்பட்டதில்லை என்பது மிகவும் வருத்தத்துக்குரிய ஒன்று.